சமூக வலைதளங்கள்ல ரொம்பவும் பிரபலமா இருந்து வரும் ten year challenge புகைப்பட வரிசையில இப்போ சிவகார்த்திகேயனும் விஜயும் இருக்கும் புகைப்படம் வைரல் ஆகிட்டு வருது. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்ல ten year challenge அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ வைரலா ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல சாதாரண நபர்கள் இருந்து அகில உலக பிரபலங்கள் வரைக்கும் எல்லோரும் கலந்துகிட்டு தங்கள் இப்போதைய புகைப்படத்தையும் பத்து வருடத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட புகைப்படத்தையும் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த சேலஞ்சில் tamil cinema பிரபலங்களும் கலந்துகிட்டு தங்களோட புகைப்படங்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில நடிகர் sivakarthikeyan வந்துட்டு thalapathy vijay சார் கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட இப்போதைய புகைப்படத்தையும் பத்து வருடத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட புகைப்படத்தையும் ட்விட்டர்ல ஷேர் பண்ணியிருக்காரு. இதுல குறிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பத்து வருடங்களுக்கு முன்னாடி thalapathy vijay சார் அழகிய தமிழ் மகன் அப்படின்ற படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ சாதாரண ரசிகரோட ரசிகரா thalapathy vijay சார் கூட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிட்ட sivakarthikeyan வந்துட்டு இப்போ பத்து வருடம் கழிச்சு தமிழ் சினிமாவோட தவிர்க்க முடியாத கமர்ஷியல் ஹீரோவாகவும் தயாரிப்பாளராகவும் உயர்ந்திருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம thalapathy vijay சாரும் நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு அவரோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காராம். ரசிகர்களையும் தாண்டி எத்தனையோ சினிமா பிரபலங்களுக்கு thalapathy vijay சார் ரோல் மாடலா இருந்து வந்துட்டு இருக்காரு. அதை இப்போ ப்ரூவ் பண்ற விதமா நடிகர் sivakarthikeyan ten year சேலஞ்சில் தெரிவிச்சிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிவகார்த்திகேயனோட இந்த வளர்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.